தான் மாத்திரம்தான் இங்க உயர்ந்தவன், தான் மாத்திரம்தான் இங்க சிறந்தவன், தான் மாத்திரம்தான் உயர்ந்த குடி, மற்றவர்களெல்லாம் கீழ் ஜாதின்னு சொல்லி நினைச்சதுனால அதில் இருந்த ஒருத்த வந்தான். அவன் பண்ணின காரியம் அந்த ஜனங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு அந்த நாளில 60 லட்சம் யூதர்களை கொன்னான். இப்படிப்பட்ட காரியங்களால பயங்கரமாய் வதைத்தான் ஹிட்லர். நான் இதை யோசிக்கும் போது, இதை நான் பார்க்கும்போது எனக்குள்ள ரொம்ப ஒரு வேதனை இருந்தது. ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, உங்க ஜனங்க தானே, உண்மைத்தானே நேசிச்சாங்க, உங்களை ஆராதனை பண்ணுனாங்களே, ஏன் ஆண்டவரே அவங்கள நீங்க இப்படி எல்லாம் ஒப்பு கொடுத்தீங்க? ஒரு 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 தேவனையும் அறியாத ஒரு ஹிட்லர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்களேப்பா, எப்படிப்பா ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நான் உண்மையா நான் வேதனைப்பட்ட அதை நான் பார்க்கும்போது கேட்கும்போது அப்ப எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இது அவர்கள் மேல விழுந்த சாபம். யார் மேல விழுந்த சாபம்? அவர்கள் மேல விழுந்த சாபம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து எல்லா சாபங்களுக்கும் பரிகாரியா வந்ததுக்கு அப்புறமும் இந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா கூட்டங்களை கூட்டினது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து தான் தெய்வம்னு சொல்லி அறிந்திருந்தும் தெரிஞ்சிருந்தும் தனக்குண்டான பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரோமானியர்களோடு கூட கை கோர்த்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை வாரினால் அடிப்பித்து சிலுவையை சுமக்க வச்சு அவரை கொலை செய்தார்கள். அவங்களுக்கு நல்லா தெரியும், யூதர்களுக்கு இயேசுதான் ரட்சகர் நல்லா தெரியும். அவர்களுக்கு நல்லா தெரியும், இவர்தான் உலகத்தினுடைய ரட்சகர், அவர்தான் தேவன், இவர்தான் ஏகோவா தேவன் என்று சொல்லி தெரிஞ்சிருந்தும் அவர்கள் துணிகரத்தினால என்ன பண்ணாங்க தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை குறித்து எவன் சொன்னாலும், இயேசு கிறிஸ்துவை குறித்து எவன் பிரசங்கம் செய்தாலும், இயேசு கிறிஸ்துவை குறித்து மூச்சு விட்டா கூட அவனை கொலை செய்யணும் சொல்லி சட்டம் பிறப்பித்திருந்தார். அவர்களுக்கு நல்லா தெரியும், இவர்தான் மேசியா, இவர்தான் கடவுள், இவர்தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த இவர்தான் மேசியான்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவர்களுக்கு தெரிந்திருந்தும் துணிகரங்களினாலே இவைகளை செய்தார்கள்.